கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதுக்கான சூழல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அவங்களுக்குள்ள உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்றது அர்த்தம். வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி விரிசலுக்கான காரணமான வீட்டுடைய வாஸ்து தவறுகள் என்னென்ன? ஒரு வீட்டில் எங்கே என்ன தவறு இருந்தால் கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. இதை ஃபாலோ பண்ணக்கூடிய வியூவர்ஸ், என்னுடைய கிளைண்ட், ஸ்டூடெண்ட், உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. இதை பற்றி என்னுடைய வகுப்புக்கு வரவங்களுக்கு இதை டீட்டெயிலாகவே நிறைய சொல்லி கொடுத்துருப்போம். அதை பற்றி நிறைய நண்பர்கள் நமக்கு கேட்டதுனாலையும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பதிவிடுறோம். குறிப்பாக ஒரு வீட்டில் தென்மேற்கு, தெற்கு மேற்கும் தென்மேற்கும் சேரக்கூடிய பகுதியை தென்மேற்குன்னு சொல்லுவோம். இதை கன்னி மூலை, குபேர மூலை, நிருதி மூலை, நரி நைருதி மூலை, இப்படி ஒரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வச்சு இந்த இடத்த சொல்றது உண்டு. இந்த பகுதிகளில் குறிப்பாக பெட்ரூம் இருக்கணும். அந்த பெட்ரூம் இல்லாத பட்சத்தில், அந்த வீட்டில் பெட்ரூம் இல்லாத பட்சத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதுக்கான சூழல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கூட. அது எப்படி பிரிஞ்சிருக்காங்கன்றது அடுத்த லெவல். அவங்க வேலைக்காக வெளியூர் போயிருக்கலாம், தொழிலுக்காக வேண்டி வெளியூர் போயிருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட வாரத்துக்கு வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு குறிப்பிட்ட மாதத்துக்கு திருப்பி அவங்க திருப்பி ஊருக்கு வரலாம். அல்லது அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து திடீர்னு வந்து வேற ஊரில் போடலாம். சின்னதாக சண்டை போட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கலாம், அல்லது நிரந்தரமாக பிரிஞ்சிருக்கலாம். இப்படி அந்த பிரிஞ்சிருக்கிறதுல பல விதம் உண்டு. இப்படி பிரிஞ்சிருக்கக்கூடிய வீடுகளில் தெற்கு மேற்கும் தென்மேற்கு சேரக்கூடிய அந்த பகுதிகளில் கண்டிப்பாக பெட்ரூம் இருக்காது. இது நூற்றுக்கு நூறுல ஐநூறு சதவீதம் இது பொருந்தும். அப்படி அந்த இடத்துல பெட்ரூம் இருந்தும் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்றது அர்த்தம். சில இடங்களில் மூணு நாலு பெட்ரூம் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல தென்மேற்கு பெட்ரூம் வயதானவங்க தங்கியிருப்பாங்க. இளம் தம்பதிக்கு அதை விட்டு கொடுக்காம இருக்கும்போதும் அவங்க பிரிஞ்சிருக்கிறத சூழல் இருக்கிறத பார்க்க முடியுது. சில வீடுகளில் கீழே ஒரு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூம் இருக்கும். இந்த ரெண்டு பெட்ரூம்ல பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கும் அவங்க விளையாடுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு கொடுத்துட்டு இவங்க பேரண்ட்ஸ் வந்து ஹாலில் படுத்திருப்பாங்க. இந்த மாதிரியான வீடுகள்லையும் பெட்ரூம் இருந்தும் அவங்க பிரிந்திருக்கக்கூடிய சூழலை நம்மளால் பார்க்க முடியுது. நண்பர்களே, தென்மேற்கு பெட்ரூமை பெட்ரூமாக பயன்படுத்தினால் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, குடும்ப நிர்வாகம், ஆளுமை திறன், சேமிப்பு, கொடுக்கல் வாங்கல், மான மரியாதை இவை அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் காக்கப்படும். பெட்ரூமை பயன்படுத்தலைன்னா நான் சொன்ன இது அனைத்தும் உங்ககிட்ட இருந்து பறிக்கப்படும். எச்சரிக்கை.